ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை பற்றின விலைப்பட்டியல் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறை அப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து உங்களே வந்து சேரும். அதே போல் அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோக்களும் பிரத்யேகமான தகவல்களும் உங்களை வந்து பிரத்யேகமாக சேரும் மக்களே. ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே வரும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பொருளை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா கொத்தமல்லி. கொத்தமல்லி தழை இல்லை, கொத்தமல்லி விதை. சரிங்களா? கொத்தமல்லி விதைங்கிறது நமக்கு வந்து சாம்பாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது கொத்தமல்லி தூள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பைஸ் அது. அதனால் அதை பற்றின விலை நிலவரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்திய அளவில் இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் அது கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த APMC யில் என்னென்ன விலையில் கிடைக்குதுங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? நம்ம வந்து எப்போவுமே குவிண்டால் அளவில் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு குவிண்டால் அப்படிங்கிறது 100 கிலோகிராம் மக்களே. சரிங்களா? ஃபஸ்ட்டு ராஜஸ்தானில் ராம்கஞ்ச் மண்டி, ரொம்ப ஃபேமஸான மண்டி ராம்கஞ்ச் மண்டி. இந்த மண்டியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6124 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 7965 ரூபா. அப்போ 61 ரூபாயிலேருந்து 79 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் பவானி மண்டி, இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6829. அப்போ 60 ரூபாயிலேருந்து 68 ரூபா வரைக்கும் நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது மன்சூர், மத்திய பிரதேசத்தில் மான்சூர் அப்படின்னு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6441, மேக்ஸிமம் ப்ரைஸ் 7551. 64 ரூபாயிலேருந்து 75 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் இட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5951 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6200. அப்போ 59 ரூபாயிலேருந்து 62 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் ஜோத்பூர் கிரைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5700 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 5700. அப்போ 57 ரூபாய்க்கு வந்து நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே.
ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் பரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6440 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 7150 ரூபா. 64 ரூபாயிலேருந்து 71 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்து ராஜஸ்தானில் கோட்டா நல்ல ஃபேமஸான ஒரு APMC அது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5600 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6400 ரூபா. அப்போ 56 ரூபாயிலேருந்து 64 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் ஆபு ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 4600 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸும் 4600 ரூபா. அப்போ 46 ரூபாயிலேருந்து 46 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்து குஜராத்தில் நவ்சாரி APMC. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 7100 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸும் 7100 ரூபா. அப்போ 71 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்து அதே ராஜஸ்தானில் ஜப்ரான்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6664, மேக்ஸிமம் ப்ரைஸு 6664. அப்போ 66 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் இக்லேரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து மினிமம் ப்ரைஸ் 6958 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸும் அதே தான் 6958. அப்போ 69 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தானில் ஜல்ராபத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6125, மேக்ஸிமம் ப்ரைஸும் 6125. அப்போ 61 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தானில் விஜய் நகர் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 2000 ரூபாய்க்கு, மேக்ஸிமம் ப்ரைஸும் 3000 ரூபா. அப்போ 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளே நமக்கு கிடைக்கிது. இதை கொஞ்சம் நம்ம ரீசெக் பண்ணிக்கணும், சரிங்களா? அடுத்தது ராஜஸ்தானில் கான்பூர் APMC. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5865 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 5865. அப்போ 58 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது குஜராத்தில் தாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 7025, மேக்ஸிமம் ப்ரைஸும் 7025 தான். அப்போ 70 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஹரியானா மாநிலத்தில் சோனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 8000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 8000 ரூபா. அப்போ 80 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ஹிமாச்சல் பிரதேசில் வந்து பைஜ்நாத்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 35,000மும் மேக்ஸிமம் ப்ரைஸும் 35,000. அப்போ 350 ரூபாய்க்கு ஒரு கிலோ வந்து விற்பனை பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ரேட்டு. இங்கே தான் வந்து ரொம்ப அதிக ரேட்டில் வந்து நம்ம coriander சீடு வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்தது அதே ஹிமாச்சல் பிரதேசில் தர்மசாலா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் தர்மசாலாங்கிறது. அந்த APMC யில் வந்து பார்த்தீங்கன்னா 32,000 மினிமம் ப்ரைஸ், மேக்ஸிமம் ப்ரைஸும் 32,000. அப்போ 320 ரூபா ஒரு கிலோ. அப்போ பாருங்கள், இருக்கிறதுலே இந்திய லெவலில் மிக மிக அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசில் தான் ரொம்ப அதிகமான விலையில் வந்து இன்றைக்கி coriander சீடு வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்திய அளவில் நம்ம coriander சீட் எந்த அளவுக்கு விலை நிலவரமாக இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்தந்த APMC, நிறைய APMC வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக நம்ம பார்க்குற APMC தான். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு நேம் கூட நிறையா பேர்த்துக்கு மெமரி ஆகிருக்கும். ஸோ அந்த ஊருக்கு என்றைக்காவது நார்த்து போகிற உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் அல்லது இப்போ போகக்கூடிய நிலைமை இருந்துச்சுன்னா இந்தந்த APMC யில் போயிட்டு டைரெக்டாக போய் நீங்களே போய் கேட்டுட்டு வரலாம். முக்கியமாக ஒரு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நண்பர் வந்து ஃபோன் பண்ணி, உங்கள் தகவல்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு சார், நான் வந்து இந்த வாரம் கடைசியில் நான் வந்து நார்த்து போக போகிறேன், ஸோ அங்கே உள்ள APMC யில் நான் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை பகிர்ந்தார். அது கேட்கும்போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் அப்படின்னா நம்ம சேனல் பார்த்துட்டு ஒருத்தர் போயிட்டு அதை விசாரிக்க போகிறாருங்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஏஜென்ட் நம்பர்லாம் கொஞ்சம் இருந்தால் வாங்கி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டிருக்கேன். கண்டிப்பாக நான் பண்ணித்தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதே போல் அவரும் இதே மாதிரி ஸ்பைஸ் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த கடுகு, வெந்தயம், சோம்பு இது ரிலேட்டடாக செக் பண்ணுறதுக்காக அவர் போயிட்டுருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் இது போன்ற தகவல்கள் வேண்டும்னா கண்டிப்பாக இந்தந்த APMC யில் போயிட்டு செக் பண்ணி அதுக்கான விலை என்னங்கிறத பார்த்துட்டு குவாலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்தாங்க விற்பனை பண்ணுங்கள் மக்களே. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்துட்டுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks bye மக்களே. பாய்.